நான் இன்று கட்டாரில் தலைநகர் தோஹாவில் இந்த பூங்கா பேர் என்ன?
முந்தசா.
முந்தசா என்ற பூங்கா. அதாவது உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் நடக்கும் பொழுது இந்த கத்தாரையே புதுப்பிச்சிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நேரில் வந்து பார்க்க வேண்டும். எனக்கு நேற்றும் இன்றும் வியப்பில் ஆழ்ந்திருக்கின்றேன். அதைவிட சிறப்பு என்னென்றால், இவர்கள் நான்கு பேரும் என்னுடைய முகநூலில் பின்தொடர்பவர்கள். நான் இவர்கள் வந்து இரண்டு பேர் ஒரு இலங்கைக்காரர்கள், ஒருத்தர் அக்கரைப்பட்டு, ஒருத்தர் புத்தளம். இலங்கையின் கிழக்கு பகுதியில் ஒருத்தர், மேற்கு பகுதியில் ஒருவர். இரண்டு பேரும் இங்கே இருநூறு அடி மீட்டர் தொலைவில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இருவரையும் இணைக்கின்ற ஒரு புள்ளியாக என்னுடைய பதிவுகள் இருந்தன என்று அவர்கள் சொன்னார்கள். இன்றுதான் அவர்கள் இருவரும் முதல் முறையாக சேர்ந்து என்னை பார்க்க வந்தார்கள் என்று சொன்னார்கள். அதே போல் அந்த தம்பி சங்கரங்கோயில்காரர், இந்த தம்பி திண்டுக்கல்காரர், இப்படி ஒரு நான்கு பேர் ஒரே நேரத்தில் என்னை வந்து சந்தித்தது என் வாழ்க்கையில் இது முதல் முறை. அதுவும் இந்தியா விட்டு ஏதோ அயல் நாட்டில் இங்கே வந்து சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு கிடைத்தது. இந்த முகநூல் பதிவுகள் எனக்கு இந்த ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்தன. இந்த தம்பிகளுக்கும் இப்பொழுது எனக்கு ஒரு நல்ல ஒரு தேநீர் வாங்கி கொடுத்தார்கள். அடுத்து இந்த படத்தை இப்போ எடுத்துக்கொண்டிருக்கின்ற தம்பி ராஜசேகர் என்னை ப பல இடங்களுக்கு அழைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றார். தொடர்ந்து பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும், பாருங்கள்.